Vibe Insurance Broking and Advisory Service. Get your insurance protection here. Visit w w w dot vibins dot com. Sri Bhagyalakshmi Tours and Travels. Book your two-day Sabarimala Darshan package. WhatsApp or call now to book seven five five zero two three four six six six.
அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி பகவான் அதிர்ஷ்டத்தை வாரி கொடுத்துருவாரா? அதுக்கு நீ ஏதாவது ஒரு விதத்துல முயற்சி பண்ணணும். நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு அதிர்ஷ்டம் வரணும்னு எதிர்பார்த்தா
ஸோ கடகராசி உங்களுக்கான காயின்ஸ்.
எப்பவுமே நம்ம ஃபேக்கான ஆட்களை நம்பிட்டே இருக்கோம் அப்படின்னா உண்மையான உங்களோட குணாதிசயம் தெரியறதுக்கு ஏதாவது இன்சிடென்ட் நடக்கும்ல. நீ யாரை நம்பிட்டு இருக்க தெரியுமா? நீ ஃபேக்கான ஆள் நம்பிட்டு இருக்க. இவனை நம்பி நீ உன உனக்கான லைஃப் எனக்கு ஒப்படைச்சேன்னா
இவ்வளோ நாட்கள் வந்து அவங்க நூறுரூவா சம்பாரிச்சாங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு செலவு இருக்கும். இப்போ நூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா
பன்னெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல சுப செலவு அப்படின்றது கொடுப்பார்.
நம்ம சைடு தான் மிஸ்டேக்கா, நம்ம வந்து ஒர்த்தபிளா இல்லையா, இதனால தான் நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குதா, இந்த டவுட் எல்லாம் வரும். இது எல்லாமே யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அது ஏன் கொடுக்கும்னா,
பொதுவாகவே வந்து நான் சொல்வேன் நிறைய பேருக்கு, நீங்கள் அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சிருங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னைக்கு அவங்க சொந்த ஊரும் தன்னோட தாய் தகப்பனாரை விட்டு வெளியில போறாங்களோ அப்பதான் அவங்களோட வாழ்க்கை வளர்ச்சி.
இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லிட்டே வரீங்க அப்படின்னா நல்ல அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஓம் ஸ்ரீம் ஐயும்.
Aalayam Selveer நேயர்களுக்கு வணக்கம். இது Aalayam Selveer வழங்கும் ஜோதிட அரங்கம். Presented by Vibe Insurance and S S Solutions. Co presented by Sri Bhagyalakshmi Tours and Travels. பிரபல ஜோதிடர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு கணிப்புகள். பொதுவாவே ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் புதிய எதிர்பார்ப்புகள், புதிய நம்பிக்கைகள், புதிய ஆரம்பம் அப்படின்னா நமக்குள்ள நிறைய கனவுகளோட தான் இருக்கும். சோ அந்த ஸ்பெஷலான தருணத்தோட ஒரு ஜோதிடரை அணுகி இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்கும் இல்லையா? சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்றதுக்காக நாலு பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. சோ யார் அந்த நாலு சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்றத பாத்திரலாம். முதலாவதா, எப்பவுமே நமக்கு ஒரு வருடம் புது வருடம் பிறக்கும் போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கும். சோ இந்த வருடமாவது எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகுமா, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஒரு ஜோதிடர் அணுகி நான் கேட்கணும் அப்படின்னு ஆன்மீக சொற்பொழிவாளர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அடுத்ததா யூனிவர்ஸ் மெசேஜ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்ன மாதிரியான மெசேஜை யூனிவர்ஸ் நமக்கு சொல்ல வருது அப்படின்னு சொல்றதுக்காக tarot card reader Sara ma'am நம்மோட இணைஞ்சிருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ இந்த வருஷமாவது என்னோட ஆள்கிட்ட என்னோட லவ் நான் சொல்லிடுவேனா, இல்ல மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வருஷமாவது எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? சோ அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் பிரபஞ்ச ஞானம் நாடி காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பொருளாதாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த வருஷமாவது நான் ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட பாரம்பரிய ஜோதிடர் ஞானகுரு சிவா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பேசிடலாம். வணக்கம் சார். ஸோ முதலாவதா aalayam selveer சேனல் சார்பாகவும் எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் உங்களோட பொன்னான நேரம் ஒதுக்கி இன்றைய நேர்காணலுக்கு வந்ததுக்கு நன்றி. கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் நீங்க சொல்லுங்க மேம். ஃபர்ஸ்ட் கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதோட சேர்த்து அவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாம்மா, நம்ம ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அப்போ முற்பகுதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கடகத்துக்கு சனி என்ன பாவத்தில் இருக்காரு அப்படின்னா ஒன்பதாம் பாவம். இதை வந்து என்ன சொல்லுவாங்க, பாக்கிய சனி அப்படிம்பாங்க. பாக்கிய சனி அப்படின் போது அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி பகவான், அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி பகவான் அதிர்ஷ்டத்தை வாரி கொடுத்துருவாரா? அதுக்கு நீ ஏதாவது ஒரு விதத்தில் முயற்சி பண்ணணும். நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு அதிர்ஷ்டம் வரணும்னு எதிர்பார்த்தா பாசிபிலிட்டிஸ் கிடையாது. நீ வந்து பாரு, நிலம் இருக்கு, நீ வந்து விதைக்கிற அப்படின்னா நல்ல அறுவடை வரும். நீ விதைக்க தயங்கி கம்முனே இருந்த அப்படின்னா அறுவடை வராது. அப்போ பாக்கிய சனி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது கொடுப்பாரு. அதுக்கு நம்ம கொஞ்சமாக முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, ராகு எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் ராகு, துஷ்தான ராகு, அஷ்டமஸ்தான ராகு. அப்போ நிறைய பேர் என்னென்ன நினைப்பாங்க, அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது நம்மளுக்கு சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா? ஒரு விதத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஆனால் முற்பகுதியில் அதை பற்றி நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த முற்பகுதியில் குருனோட பார்வை இருக்கிறதுனால இந்த அஷ்டம ராகு என்ன பண்ணுவான், திடீர் தன பிராப்தி அப்படின்றதை ஏற்படுத்துவான். அந்த திடீர் தன பிராப்தி எப்படி வரலாம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் யாராவது வாரிசு இல்லாத சொத்துக்கள் இருக்கு, நம்ம சொந்த பந்தம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வருமானமா நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அவங்க ரீதியாக நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கேது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது அப்படின்போது நிறைய பேருக்கு கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம். இப்ப நான் வெளிநாட்டுக்கு போல, ஆனா என் வீட்டில் இருக்க ஒரு மக் ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறாரு, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அங்கேருந்து ஃபாரின் கரன்சிஸ் எனக்கு அனுப்புறாங்க, வெளிநாட்டு வருமானம் அப்படின்றத அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குடும்பஸ்தானத்துல கேது அப்படின் போது பொதுவா கடகம் வந்து பாருங்கம்மா, உருகி உருகி உறவா பழகிறது யாரு அப்படின்னா கடகம் தான். ஏன்னா கடகத்துக்கு வந்து அது நாலாம் பாவம். அப்போ வந்து பாருங்க, கடகம் தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதீத அன்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாம் பாவத்துல கேது அப்படின்றது குடும்ப உறுப்பினர்களோடவே இருக்கிறாங்க அப்படின்னா கூட நான் வெளிநாட்டுலாம் போகலமா, நான் வீட்டில் தான் இருக்கேன், இதே ஊரில் தான் நல்லா வேலை செய்கிறேன், ரசாயனம் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து பாருங்க, வீட்டிலேயே இருக்கிறா கூட நான் தாமரை இலையில தண்ணி மாதிரி தான் இருப்பேன், அந்த லோட்டஸ் எஃபெக்ட் அப்படின்றத என்னோட பிஹேவியர்ல காமிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயமா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பன்னெண்டாம் பாவம் விரைய குருவா இருக்கார். இந்த அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குரு. கடகம் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நான் கம்ஃபர்ட்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு சுப செலவு அப்படின்றது நடக்கும். பாக்கிய சனியே நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறார். பொதுவா எல்லா விதத்துலயும் ஒரு பொண்ணு ஒரு நல்ல காலகட்டத்துல நல்லா படிச்சிருச்சு, நல்ல ஒரு வரன் அமைஞ்சிருச்சு, காலா காலத்துல அதுக்கு குழந்தையும் பிறந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க, நல்ல பாக்கியவதிப்பா, பாக்கியவதி அந்த பொண்ணு, நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படிம்பாங்க. ஆக இத்துணை விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு சனியே அங்க ஆயத்தியம் ஆயிட்டார். அதுக்கும் மேல இந்த கடகத்துல இருக்கக்கூடிய, அதாவது பன்னெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல சுப செலவு அப்படின்றது கொடுப்பார். நிறைய கடகத்துக்கு திருமணம் அப்படின்றது நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேரு அப்படின்றது கிடைக்கும். வீடு வாங்குவாங்க, சொத்து பத்து வாங்குவாங்க, நிலப்பலம் வாங்குவாங்க. எதுவுமே இல்லைம்மா, கடைசி வந்து குழந்தைக்கு பர்த்டேவாவது செலிப்ரேட் பண்ணுவாங்க. இல்லை எங்க வீட்டுல பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு கிராம் கோல்டாவது வாங்குவாங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல சுப செலவு அப்படின்றது நடக்கும். இது முற்பகுதி. இப்ப அப்படியே பிற்பகுதி வரும். பிற்பகுதியிலும் சனி பாக்கிய சனியா தான் இருக்கார். எல்லா விதத்துலயும் பாக்கியங்களை கொடுக்க போறார். ஆனா குருனோட பார்வை இருக்கு. சனி கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸா ரொம்ப சுறுசுறுப்பா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல நம்ம அவரை யூஸ் பண்ணிக்கினா சரி. ஏன்னா பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்கம்மா, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி ஒருத்தன் நம்மளுக்கு நல்லா இருக்கான் அப்படின்னு நம்ம கூட வந்து பாருங்க ஆயிரம் சொந்தம் நம்ம கூட பக்கபலமா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். என்ன நம்ம வந்து அதை ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா உழைச்சி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எட்டு ராகு, எட்டு ராகு முற்பகுதியில் குருனோட பார்வை இருக்கு, பிற்பகுதியில் குருனோட பார்வை இல்லை. அப்போ பிற்பகுதியில் குருனோட பார்வை இல்லாத என்ன ஆகும் அப்படின்னா கடகம் இவங்களுக்கு ஏதாவது சம் ஹிடன் சீக்ரசிஸ் இருக்கு அப்படின்னா அது வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன கண்டங்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்னா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் டிசார்டர்ஸ், ஜிஐடி காம்ப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம குருவை பற்றி சொல்லணும். கடைசியாக குரு வந்து பாருங்க அவங்களோட சுயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் என்ன நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், எந்த விதத்தில் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப நல்ல எல்லா நல்ல குணங்களும் இருக்குது, இந்த காலகட்டத்தில் நான் கொஞ்சம் வந்து பாருங்க ஒரு கலர்ஸ் எனக்குள்ளே ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து இதுக்கான ஏற்ற காலகட்டம் கிடையாது. இப்போ என்னுடைய நல்ல குணங்கள்னால நான் நிறைய இடத்துல ஏமாறுறேன். அப்போ எனக்குள்ளே இருக்க அந்த ஏமாற்றத்துக்கு காரணம் எந்த விதமான குணம், அந்த குணத்தை நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நான் பதப்படுத்திக்கணும், என்ன நான் பக்குவப்படுத்திக்கணும், என்ன நான் செல்ஃப் அனலைசேஷன் பண்ணிக்கணும், அதுக்கான காலகட்டம். என்ன நான் நிறைய விஷயம் இன்னும் மேன்மைப்படுத்திக்கணும், ஃபிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி நம்ம வந்து என்ன மேன்மைப்படுத்திக்கணும், ஸ்பிரிச்சுவலி மேன்மைப்படுத்திக்கிறதுக்கோ இது வந்து ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து சுயஸ்தானத்தில் உட்கார்னால கடகத்துக்கு ஒரு இறை தேடல் அப்படின்றது இருக்கும். இப்போ வந்து ஜீவ சமாதி போகிறது, சுவாமி கும்பிடுறது, நிறைய வந்து இறைவனை வந்து அடையணும்னு நினைக்கிறது, இப்படி நிறைய தேடல் இருக்கும். அந்த தேடலில் சக்ஸஸும் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாமா.
கண்டிப்பா மேம். மேம் அடுத்ததான் நீங்க சொல்லுங்க மேம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடக ராசிக்கு யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன சொல்ல போறோம்?
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். யூனிவர்ஸ் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னன்னா, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நிறைய டிசப்பாயின்மெண்ட் வந்து நடக்கும், நிறைய ரெக்ரெஷனுக்குள்ள ஆளாவாங்க.
ம்.
அண்ட் செல்ஃப் டவுட்லாம் வரும்.
ம்.
நம்ம சைடு தான் மிஸ்டேக்கா, நம்ம வந்து ஒர்த்தபிளா இல்லையா, இதனால தான் நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குதா, இந்த டவுட் எல்லாம் வரும்.
ம்.
இது எல்லாமே யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும்.
ம்.
அது ஏன் கொடுக்கும்னா, அப்போதான் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வரும்.
ம்.
அது உண்மையா அவங்களுடைய மிஸ்டேக்ஸா இல்ல அவங்க நம்பினவங்க அவங்க கூட இருந்தவங்களோட மிஸ்டேக்ஸா அப்படின்றத அப்படி வந்துதான் தெரியப்படுத்துவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சாலும் ஒரு விஷயம் மட்டும் அவங்க கையில எடுக்கணுன்ற ஒரு மெசேஜ் வருது, அந்த ஃபர்கிவ்னஸ்.
ம்.
எல்லாத்தையும் மறக்கணும், மறப்போம் மன்னிப்போம், அந்த ஒரு விஷயம். ஸோ மன்னிச்சு விட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு அடி எடுத்து வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் கிடைக்கும், வழிகாட்டக்கூடிய நபர் கிடைப்பாங்க. நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவல் ரீதியான குருமார்களுடைய அந்த தொடர்பு, ஆதரவு அதெல்லாம் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே யூனிவர்ஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நீ தப்பான ஒரு ரூட்ல இருந்திருக்க, இனிமேதான் நீ சரியான ரூட்ல பயணம் பண்ணணும், அந்த பயணத்தை இவங்க கரெக்டா கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு குருமார்கள் வந்து அமைவாங்க. அது யூனிவர்ஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணும். ஸோ இதுதான் அவங்களுக்கு வேணும் அப்படின்றது. அண்ட் வீட்டுல இருந்து ரொம்ப வெளியே இருக்கிறாங்க, வீட்டுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லை, ஒரு ஃபேமிலியோட தொடர்பே இல்லாம இருக்கிறாங்கன்னா இந்த வருடம் அந்த தொடர்பை வந்து அந்த கனெக்ஷன்ஸை அதிகப்படுத்திக்கணும். ஸோ இதனாலேயும் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
ம். ம்.
நான் எப்பவுமே வீட்டோட தான் இருக்கேன், வீட்டை தான் நான் பெருசா பாக்குறேன்னு சொல்றவங்க, மேபி அந்த ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க இல்ல வேற விதத்துல வீட்டை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த வருடம் அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த செல்ஃப் பர்பஸ் என்ன, அவங்களுடைய சோல் பர்பஸ் என்ன, உண்மையான இந்த உலகத்துல அவங்க என்ன செய்யணும், எதுக்காக வந்திருக்காங்க, இந்த விஷயங்களும் இந்த வருடம் புரிய வரும்.
ம். ம்.
ஸோ முழுக்க இது வந்து நிறைய விதமா ஆன்மீக ரீதியா அவங்க போகக்கூடிய அந்த ஒரு காலம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
ம்.
யூனிவர்ஸ் அதற்கான சில வழிகளை தான் அவங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுது. இது அவங்களுக்கான ஒரு பிளெஸிங்ஸா இருக்கும்.
கண்டிப்பா மேம். மேம் அடுத்ததா நீங்க சொல்லுங்க, கடக ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏன்னா மேம் சொன்ன மாதிரி தாய் அன்பு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, பட் அவங்களுக்கு ரிட்டர்ன் வர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு காதல் திருமண வாழ்க்கை எந்த மாதிரி இருக்க போகுது?
பொதுவாகவே வந்து காலச்சக்கரத்தின் நான்காம் இடம், நான்காம் இடம்னாலே வந்து சந்திரன் தான் அங்கே அதிபதி. சந்திரனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மனோகாரகன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். மனம் வந்து எப்பவுமே தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. அன்பு அப்படின்னா நம்ம அம்மா கிட்ட போய் அன்பை அம்மா கொடுக்குறாங்க, திருப்பி நான் ரிட்டர்ன் கொடுத்து கொடுக்கலனாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வந்து கிவர் தான், not receiver அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒன்லி கிவர்ஸாகவே இருக்கும். நாங்கள் not receive பண்ணவே முடியல அப்படின்ற ஃபீலிங்ஸோடயே இருக்கக்கூடிய ஆட்கள்னு வச்சுக்கலாம். அதாவது லவ் பண்ணுறதுக்கு பல விதங்கள் இருக்குது. இவங்களோட லவ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ஒரு கடகத்தில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா ஒருத்தவங்க எமோஷ்னலாக நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் லவ் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அந்த பொண்ணு என்னை எப்படி ஏமாத்துச்சு தெரியுமா, இப்படிலாம் நடந்துச்சுன்னு அவங்களோட எமோஷனலை சொல்லி, ஐயோ நான் இப்படிலாம் கஷ்டப்பட, அது அது ஃபேக்காக இருக்கலாம், அது உண்மையாக இருக்கலாம், அது எப்படி வேணா இருக்கலாம், ஐயோ இப்படிப்பட்ட ஒன்றுமா விட்டுட்டு போச்சு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப எமோஷன் ஆகி அந்த பொண்ணு போனால் உனக்கு உனக்கு கொடுத்து வைக்கலாம், அந்த பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல, நான் என்ன நீ லவ் பண்ணுற அளவுக்கு இறங்கி போவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக வந்து அட்டாச் பண்ணக்கூடிய ஆட்கள், அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்கள். அதனால தான் பல பேர்கிட்ட ஏமாந்து போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதுதான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறப்போ எப்பவுமே ஒரு குழப்பமான ஒரு மனநிலையாகவே இருக்கும். தீர்க்கமாக தெளிவாக ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு சப்போஸ் இதில் சொல்லிடுவாங்க, ஐயோ நம்ம கரெக்டாக சொல்லிட்டோமே, ரைட்டாக தப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்க ஆட்கள் தான். பத்தாத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது, ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். ஞானம் வந்தால் என்ன ஆகும்? நல்ல லவ்வாக இருந்தால் நம்ம சக்ஸஸ் பண்ணி கொண்டு போகும், இல்லை அப்படின்னா கட் பண்ண போகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தீர்க்கமான தெளிவான முடிவை இவங்களுக்கு காட்டும். ஆக்சுவலாக எப்பவுமே நம்ம ஃபேக்கான ஆட்களை நம்பிட்டே இருக்கோம் அப்படின்னா உண்மையான உங்களோட குணாதிசயம் தெரியறதுக்கு ஏதாவது இன்சிடென்ட் நடக்கும்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீ யாரை நம்பிட்டு இருக்க தெரியுமா, நீ ஃபேக்கான ஆள் நம்பிட்டு இருக்க, இவனை நம்பி நீ உன உனக்கான லைஃப் எனக்கு ஒப்படைச்சேன்னா உன் லைஃப் என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரு எப்பயுமே ஒரு படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரீசர் வெளியிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரீசரை வந்து இப்போ ஆல்ரெடி வெளியிட்டிருக்கோம் இந்த டைம் பீரியட். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ரொம்ப உயிருக்கு உயிரை நினச்ச ஒரு ஆள் என்னை வந்து இவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரியான நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா இதுக்குள்ளே அவங்க போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிடுவாங்க. இத்தனை நாள் நம்பாத ஒரு விஷயம், சரி இதெல்லாம் நமக்கு எங்கே ஒத்தே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, இல்லை நீ நீ பார்க்குற ஆள் கரெக்டான ஆள் தான் அப்படின்ற அளவுக்கு அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரியும். ஸோ யார் ரியல் ரியல்ன்றது இவங்களுக்கு இந்த டைமில் முடிவெடுக்க போகக்கூடிய டைம். முடிவெடுக்கிறதும் குழப்பவாதி தான், அப்பயும் குழம்பிட்டே தான் முடிவெடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களோட உண்மையான குணாதிசயம் தெரியும் போது சில பேர்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் ஒத்தே வராது, அதெல்லாம் ரவுடி பையன் மாதிரி இருக்கான், நீ விட்டுரு அப்படின்றப்போ இல்லை இல்லை எனக்கு அவன் ரவுடியாக இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன்ற அளவுக்கு எல்லாம் பண்ணுவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் இருந்தால் கூட இந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உண்டு. குழந்தைகள் பற்றின கவலைகள், ஆசைகள், அபிலாசைகள் பற்றின ஆசைகள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய நிலை இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு ஒரு பக்கம் வளர்ச்சி அடைந்துட்டு போனாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பாரம்பரியத்தை நோக்கி திரும்புவாங்கல்ல. பொதுவாக வந்து கடகராசியை பொறுத்த வரைக்குமே ஓவரால் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னா திடீர்னு இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி தான், இவங்க தான் மீடியாவில் பெரிய ஃப்ரேமில் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கிரியேட்டர்ஸாக இருப்பாங்க, நிறைய நாலேஜ், எப்பயுமே தூங்காமல் உட்காந்து யோசிச்சா தானே க்ரியேட்டிவாக கவிதை கதையெல்லாம் எழுத முடியும். கிட்டத்தட்ட இவங்க அப்படிப்பட்ட ஆட்கள் தான். ஸோ இந்த டைம் பீரியடில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு விவசாயம் தொடர்பான விஷயத்தில் நிறைய பேருக்கு ஆர்வம் மிகுதியாகும். ஐடி வேலையை விட்டுட்டு வேலை இல்லைன்னா என்ன, நான் ஏன் நானே முதலாளி ஆகக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மாற்றங்கள் உருவாகும். பழமைக்கு பழமைக்கு திரும்பக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு மாற்றங்கள் அப்படின்னு இருக்கும். பொதுவாகவே வந்து நான் சொல்வேன் நிறைய பேருக்கு நீங்கள் அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிருங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னைக்கு அவங்க சொந்த ஊருக்கும் தன்னோட தாய் தகப்பனார் விட்டு வெளியில போகிறாங்களோ அப்போதான் அவங்களோட வாழ்க்கை வளர்ச்சி. நிறைய பேர் பாருங்க கடகராசியில் இருக்கவங்க கடல் கடந்து பயணம் பண்ணி தான் அவங்களோட வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ கடல் கடந்து போகணும், படிக்கணும், வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதே மாதிரி காதல் திருமணம் சார்ந்த விஷயத்துல கரெக்டான லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு கிரேட் அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேருக்கு சொந்தத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பேரண்டோட சம்மதத்தோட புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி இவங்க எடுத்தாங்க அப்படின்னா ஓகேவா இருக்கும். ஏன்னா தடை நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் பேரண்டோட முயற்சி ஆசீர்வாதம் வாங்கி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா மேம்.
சார் நீங்க சொல்லுங்க சார், கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதாரம் பணவரவு எந்த மாதிரி இருக்க போகுது?
இவ்வளோ நாட்கள் வந்து அவங்க நூறுரூவா சம்பாரிச்சாங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு செலவு இருக்கும்.
ஓகே.
இப்போ நூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு செலவு இருக்கும்.
ம்
ஒரு பத்து ரூபா வந்து அவங்களுக்கு சேவிங்ஸாக நிற்கும்.
சேமிக்க முடியும். ஓகே.
அதனால் என்ன ஆகுன்னா, இவ்வளோ நாட்கள் வந்து அவங்க நிறைய செல்வந்தர் மாதிரி வெளியே காட்டிக்கிட்டாலும் அவங்களாண்ட எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி வெளியே இருந்துட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி அவங்களுடைய லைஃப் வந்து ரன் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர் வந்து.
ம் ம் ஓகே.
அந்த கடனில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அடைக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இருக்கும்.
ம்
அதாவது ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக மனவேதனையிலே இருந்தேன், ரொம்ப நாளாக வருமானம் இல்லாத இருந்தேன், நான் உழைக்கிறேன் ஆனால் எனக்கு எந்த சேவிங்ஸுமே இல்லை, மற்றவங்கள அதாவது என் கூட இருந்தவங்க என்னுடைய நண்பர்கள் இவங்களாம் வளர்ந்துடுறாங்க, என்னால் வளரவே முடியல, நான் எவ்வளவு தான் உழைச்சிட்டே இருந்தாலும் எனக்கு டெவலப்மெண்ட்டே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வந்து அதிகபட்சம் வந்து வளர்ந்துருவாங்க கடனை குறைச்சிட்டாங்க அப்படின்னா.
ம் ம் ம்
அப்படி இல்லை உழைப்பே போடாமல் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பும் கடகராசிக்காரர்கள் வந்து இருக்குது. என்ன வருமானம் அப்படின்னா மூதாதையர்களுடைய சொத்து, நம்மளுடைய சொத்து அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய இது வந்து இருக்குது.
ம் ம் ம்
அதே போல் வழக்குகள் வந்து ஏதாவது வழக்குகள் நடந்துகிட்ருக்கு, நிலம் சார்ந்த மாதிரி வழக்குகள் நடந்துகிட்ருக்கு, பல வருடங்களாக வழக்குகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இல்லை வேறு எந்த வழக்குகளாக இருந்தாலும் வழக்குகள் வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வருடம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த மாதிரி என்னன்னா இந்த கால சூழ்நிலை இந்த இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடக ராசிக்காரர்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய பண வரவை வச்சு நீங்கள் முன்னாடி வாங்கின கடன்களை அடைச்சிட்டு நல்ல செல்வத்தை நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ம்
ஏன்னா உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக என்ன பண்ணுவீங்கன்னா காசு இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் நம்மளால வந்து காசே வந்து தங்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ நீங்கள் வந்து காசை சேமிக்கக்கூடிய பழக்கத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க. நீங்கள் இல்லை நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், ஏதாவது பரிகாரமாக செய்யணும் அப்படின்னும் போது திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலமுனி சித்தருக்கு வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கோ அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச உணவளிக்கிறீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து கொடுக்கும். போக முடியாதவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டிலையே என்ன பண்ணுங்கள், ஒரு திங்கக்கிழமை நாட்களில் ஏதாவது ஒரு திங்கக்கிழமை வளர்பிறையோ தேய்பிறையோ இருக்கக்கூடிய திங்கக்கிழமை நாட்களில் கமலமுனிநாதரை வந்து நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, இல்லைன்னா அவருடைய உருவ படத்தை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் இல்லைன்னா ஒரு மகா நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே வரீங்க அப்படின்னா நல்ல அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளீயும் சவ்வும் கமலமுனி சித்தரே வஷ்ய வஷ்ய ஆகர்ஷய ஆகர்ஷய மோகைய மோகைய கும்பட் ஸ்வாக இந்த மந்திரத்தை சொல்லி நற்பலன்கள் வந்து கிடைக்கும்.
ஓகே சார், பொருளாதார அடிப்படையில் எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பீங்க?
ஒரு பதினஞ்சு மதிப்பெண் கொடுப்பேன்.
ஓகே சார். மேம் நீங்கள்?
Eighteen one eight.
Okay ma'am, நீங்கள் மேம்?
செவன்டீன்.
நீங்கள் மேம்?
எயிட்டீன்.
ஓகே மேம், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற பலன்களோடு சேர்த்து அறுபத்தி ஏழு சதவீதம் ஒரு நற்பலன்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.
Vibe Insurance Broking and Advisory Service. Get your insurance protection here. Visit w w w dot vibeince dot com. Sri Bhagyalakshmi Tours and Travels. Book your two-day Sabarimala Darshan package. WhatsApp or call now to book seven five five zero two three four six six six.